ஜன்னு பார்க்கலாம் கண்ணீர் கைத் தோனங்க බ රරි කර තුව නාත ු යන්න නාග බාව නාග ප න ටලා වලි වත්ටටකා රතුට ගනතු යාපඟ දේව ता, ता, ता। ி போ வந்து

கை <laughs> மாதிரி <laughs> கம்பர் வரே திங்கர் வரே நான் ராஷ்டிர கண்டரா வந்து ஐந்து ஏ சுத்தமா சுத்த காடைக்கு எரைbro ஆகுறானேடா காடைக்கு ரோ அல்லாஹ் Ó, sjálf betegiðt hann það sé, það er nefn að koma í sjálfa. Hættu að hætta í hérna, hættu að hætta í hérna. Það er bara það sem þið hann er. Ná, hættu að hætta í hérna. Þið hann er. Help me! Help me! Help me! Help me! Help me.

ஏய் விடுங்க ஏய் ஏய் கேட்டதுக்கு திருப்பி பத்தி ரி லா லேவா நான் இந்த கல்லையதலா வந்து போடுதின் மா என்னா ச টুকடळा இது सब சாய விட ஆナル பنده கா पडற யோவ நான் தோ யா அது என்ன கரம புரா திருப்பி டைட்டன் ஜேவ மாரி நான் எ திப்சான் ஆபரா கே இல்ல புரா அவਨੇ காரசல் புதன்ボス உள்ள ಹೇಳ್ತಂದ್ರೆ போடுதின் ಅದನ್ನ ಕಾದ್ ನಾನು ಹೀಗೆ ಫೇಮಲಿ ನೈ ಮೌಕನ್ನೆ